அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே எதற்காக உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றியும் ரேஷன் அட்டை, மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் ஆதார் அடையாள அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வராங்க. தற்போது வங்கி கணக்கு திறப்பது, கேஸ் சிலிண்டர் பதிவு மற்றும் அரசின் நலத்திட்டங்கள் அனைத்திற்குமே ஆதார் கார்டு வந்து மிக முக்கியமான ஆவணங்களாக இருந்து வந்துட்டு இருக்கு. அது அடிப்படையில் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருமே பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆதார் அட்டையில் அவங்களோட கைரேகையும் அவங்களோட கண் கருவிலையும் கண்டிப்பாக மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் நான்காம் தேதி, நாளை நாட்கள் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி. இன்று மற்றும் நாளை இதுக்கு கடைசி நாட்கள். அதாவது உங்களோட ஆதார் அட்டையில் ஏதாவது அட்ரஸ் மாற்றணுனாலோ, இல்லை உங்களோட ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்யணுனாலோ, முகவரி மாற்றம் செய்யணுனாலோ, இல்லை உங்களோட பத்து விரல் ரேகை மாற்றம் செய்யணுனாலோ, உங்களோட கண் கருவிலை புதுப்பிக்க வேண்டும் என்றாலோ இதற்கான கடைசி நாட்கள் இன்று மற்றும் நாளை மட்டுமே. நீங்கள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு தவிர்த்து மீண்டும் நீங்கள் புதுப்பிக்க வேண்டும் என நினைத்தால் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மேலும் இதுவரை ஆதார் என்ற வலைதள பக்கம் மூலம் ஆன்லைனில் இலவசமாக வழங்கப்பட்டு வந்த ஆதார் புதுப்பிப்பு மற்றும் தவறாக உள்ள பெயர்கள் மற்றும் முகவரி, கைபேசி எண்கள் மற்றும் சேவை அனைத்தும் இன்னும் இரண்டு நாட்களில் முடிவடைய உள்ளது. எனவே இந்த சேவை ஆன்லைன் சேவைகளுக்கு இனி ரூபாய் ஐம்பது முதல் கட்டணமாக வசூலிக்கப்படும் என தற்போது ஆதார் அமைப்பு சார்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது அடிப்படையில் நீங்கள் ஆதார் கார்டை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு கண்டிப்பாக ஆதார் மையங்களுக்கு சென்று ரூபாய் ஐம்பது கட்டணமாக செலுத்திய பிறகுதான் உங்களுக்கு ஆதார் கார்டு வந்து மீண்டும் புதுப்பிக்கப்படுவாங்க. அதே போன்று நீங்கள் உங்களோட ஆதார் கார்டையும் உங்களோட நீங்கள் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய உங்களோட ஆதார் கார்டு மட்டுமே இல்லாமல் உங்களோட ரேஷன் கார்டும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அதே போன்று நீங்கள் கேஎம் பிஎம் கிசான் திட்டத்தில் பயன்பெறக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.